திருப்புகழ் 533. முல்லைக்கும் மாறன் அம் கை வில்லுக்கும் மாதர் தங்கள் பல்லுக்கும் வாடி இன்பம் முயலா நீள் முள்ளுற்ற கால் மடிந்து கொள்ளிக்குள் மூழ்கி வெந்து பள்ளத்தில் வீழ்வதன்றி ஒரு ஞான எல்லைக்கும் ஆரணங்கள் சொல்லித் தொழா வணங்கும் எல்லைக்கும் வாவி நின்றன் அருள் நாமம் எள்ளற்கு மால் அயர்ந்து உள்ளத்தில் ஆவ என்றும் உள்ளப் பெறா இணங்கை ஒழிவேனோ. அல்லைக்கு அவ் ஆனை தந்த வல்லிக்கு மார்பு இலங்க அல்லிக் கொள் மார்பு அலங்கல் புனைவோனே. அள்ளல் படாத கங்கை வெள்ளத்து வாவி தங்கி மெல்லச் சரோருகங்கள் பயில் நாதா வல்லை குமார கந்த தில்லை புராரி மைந்த மல்லுப் பொரு ஆறிரண்டு புயவீரா வள்ளிக்குழாம் அடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. எள்ளற்குமால் அயர்ந்து உள்ளத்தில் ஆவ என்றும் உள்ளப் பெறார் இணங்கை ஒழிவேனோ. இரவு நேரத்தில் அந்த யானையாக வந்து உதவிய கணபதியின் உதவியுடன், கணபதியுடன் சகோதர கணபதியுடன் அந்த அவர் தந்து உதவிய கொடி போன்ற வள்ளிக்கு, வள்ளிப்பிராட்டிக்கு மலர் மாலையை உன் மார்பினின்று எடுத்து அணிந்தவனே, இரவில் வள்ளியை மணந்தவனே. சேரில்லாத கங்கை ஆற்றின் சரவண பொய்கையில் தங்கி அங்கு மெல்ல தாமரை மலரில் வீற்றிருந்த தலைவனே, திருவல்லம் வல்லக்கோட்டை என்ற பதியில் வீற்றிருப்பவனே, கந்தனே, வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே, தில்லையில் உள்ளவரும் திரிபுரத்தை எரித்தவருமான சிவனுடைய மைந்தனே, மற்போருக்கு பொருந்திய திரண்டு 12 தோள்களை கொண்ட வீரனே, வள்ளிக்கொடியின் தொகுதி நெருங்கிய வள்ளிமலை மீது சென்று வள்ளியம்மையை பெற வேட்டையாடிய பெருமாளே, வல்லை குமார கந்த தில்லை புராரி மைந்த மல்லுப்போர் ஆறிரண்டு புயவீரா வள்ளிக்குழாமடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. காமனின் முல்லை மலரம்புக்கும் அவனது கரும்பு வில்லுக்கும் மங்கையரின் வசை பேச்சுக்கும் வாடி இன்பத்தை அடைய முயன்று அதனால் நீண்ட முள் தைத்த காலை போன்று மடங்கி கிடந்து துன்பமான கொள்ளி தீயில் முழுகி மனம் வெந்து பாவப் படுகுழியில் வீழ்வதே அல்லாது ஒப்பற்ற ஞான எல்லையையும் வேதங்கள் கூறி துதிக்கும் எல்லையையும் அணுகாமல் விலகித் தாண்டி உன் அருள் திருப்பெயரை இகழ்ந்து பேசுவதற்கு ஆசையும் இல்லாமல் உள்ளத்தில் அபயம் என்ற இரக்க உணர்ச்சியை என்றும் எண்ணாதவரான தீயவர், அவர்களின் நட்பை நான் விட மாட்டேனோ? தீய நட்பு நீங்க அருள் செய்வாயாக. உன் திருப்பெயரை கூறாதவர்களிடம் நட்பு கொள்ளாதிருக்கும் வகை நீ அருள் செய்வாயாக. வல்லை குமார, வல்லை கோட்ட என்ற திருத்தலத்தையும் குறிக்கிறது, திருவல்லம் என்ற திருத்தலத்தையும் குறிக்கிறது.